ஸோ இந்த வாதக்கண்டகம் எப்படி எல்லாம் வரும்? ஃபஸ்ட்டு காரணமாக ஆயுர்வேதம் என்ன சொல்கிறதுன்னா, வாதத்தை அதிகரிக்கும் என்ன ஒரு விஷயத்தை பண்ணாலும் இந்த வாதக்கண்டகம் அப்படின்ற குதிகால் வலி வரும் அப்படின்றது. வாதத்தை அதிகரிக்கிற விஷயங்கள் என்ன என்ன? அதாவது நீங்கள் வந்து ஒரு சர்ஃபேஸில் நடக்கிறீங்க, அது வந்து ஒரு மேடும் பள்ளமாக இருக்குது, அது மாதிரியான ஒரு சரியான நடைபாதை இல்லாத ஒரு இடத்துல நடந்தாலோ, ஒரு பள்ளம் மேடும் பள்ளமாக இருக்குது, அந்த இடத்துல வந்து நீங்கள் செருப்பு போடாமல் நடக்கிறீங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த இதில் வந்து ஒரு கடினமான தரை இருக்குது, அந்த மாதிரி டைமில் நீங்கள் நடந்தாலோ, இல்லாட்டி ஒரு ப்ரிப்பேர் பண்ணாமல் குதிக்கிறது, ஓடுறது, இது மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணாலோ வலிகள் வரலாம். இப்போ வாக்கிங் போக சொல்லி நம்ம யூஸ்வலாக லேடிஸ்க்கு அட்வைஸ் பண்ணுவோம். அப்போ வாக்கிங் போக சொல்லும்போது ஒரு அதுக்கான ஷூஸ் வாங்கி போட்டுட்டு போகிறதுன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் என்ன ஷூஸ் தேவையில்லாத செலவு அப்படின்ட்டு வீட்டில் இருக்க செருப்பை போட்டே நிறைய பேர் வாக்கிங் போவாங்க. அது மாதிரி போகிறது கூட குதிகால் வலிக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு சரியான ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு மேடு பள்ளமான ஒரு தரையில் நடக்கும்போதோ, ஆர் நடக்கும்போது கெயிட் டிஃப்ரென்சஸ், நடக்கும்போது ஒரு பக்கம் சாஞ்சி நடந்தாலோ இது மாதிரி குதிகால் வலி வரலாம். ரெண்டாவது, சில பேருக்கு பிறவியிலேயே வந்து அந்த பாதத்தில் ஆர்ச் பார்த்துருப்பீங்க, அந்த ஆர்ச் ஒருவேளை ஹையாக இருக்கலாம், இல்லை ஆர்ச் இல்லாமல் ஃப்ளாட் ஃபுட்டாக இருக்கலாம். அது மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த குதிகால் வலி வரும். மூணாவது, நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு சரியான ப்ரிப்பரேஷன் இல்லாமல் ஒரு யோகாசனம் நீங்கள் கிளாஸ் எடுத்துக்கிறீங்க, ப்ரிப்பரேஷன் இல்லாமல் ஒரு வார்ம் அப் இல்லாமல் எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் ரொம்ப நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணும்போது குதிகால் வலி வரலாம். நாலாவது, எடை அதிகரித்தா இருக்கவே இருக்குது. மொத்த வெயிட்டை தாங்கிறது உங்களோட முழங்கால் மற்றும் குதிகால் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வெயிட் அதிகமாகும் போது உங்களுக்கு அந்த வலி வந்து தாங்க முடியாமல் போகலாம்.